அறிவு ஒரு பக்கம், நம்பிக்கை இன்னொரு பக்கம். இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பாலத்தை கட்ட முடியுமா? இந்த கேள்விக்கு பதில் தேடின ஒரு ஆன்லைன் பயணத்துல கிடைச்ச சில ரொம்பவே பவர்ஃபுல்லான பர்சனலான அனுபவங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம ஆழமா பார்க்க போறோம். இப்போ இருக்கிற காலத்துல சுத்தி முத்தி பார்த்தா எல்லா பக்கமும் தகவல்கள் கொட்டி கிடக்குது. எது சரி எது தப்புன்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆயிடுது இல்லையா? நிறைய பேருக்கு இது ஏதோ பொதுவான கேள்வி இல்ல, அவங்களோட வாழ்க்கையே பாதிக்கிற ஒரு தனிப்பட்ட போராட்டம். இந்த மாதிரி ஒரு தேடல் தான் அவங்கள பதில்களை நோக்கி நகர வைக்குது.
இதுல கலந்துகிட்டவங்களோட அனுபவங்களை பார்க்கும்போது ஒண்ணு நல்லா புரியுது. அவங்க எல்லாருமே மனசுல எந்த குழப்பமும் இல்லாம இந்த பயணத்தை தொடங்கல. சொல்லப்போனா அவங்க மனசுக்குள்ள இருந்த ஏகப்பட்ட கேள்விகளுக்கும் குழப்பங்களுக்கும் ஒரு விட கிடைக்குமாங்கிற ஏக்கத்தோட தான் வந்திருக்காங்க.
பாருங்க, இது ஏதோ மேலோட்டமான சந்தேகம் கிடையாது. இந்த மாடர்ன் உலகத்தோட சவால்களுக்கு நடுவுல நம்ம நம்பிக்கையை எப்படி உறுதியா வச்சுக்கிறதுங்கிற ஒரு ஆழமான தவிப்பு. இது நம்மள பலரும் சந்திக்கிற ஒரு நிஜமான போராட்டம் தான். சோ இதுக்கு அவங்க கொடுத்த தீர்வு சும்மா கண்மூடித்தனமா நம்புங்கன்னு சொல்றதில்ல. அதுக்கு பதிலா பகுத்தறிவை வச்சு எப்படி ஒரு வலுவான அறிவு சார்ந்த அடித்தளத்தை அமைக்கிறதுங்கிறது தான். கிட்டத்தட்ட நம்ம நம்பிக்கையை சுத்தி ஒரு அறிவு கவசத்தை உருவாக்குற மாதிரி. இந்த கோர்ஸோட முக்கிய நோக்கமே என்னன்னா, நம்பிக்கைங்கிறது வெறும் ஃபீலிங்ஸ் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, அதுக்கு பின்னாடி தர்க்க ரீதியான ஆதாரபூர்வமான விஷயங்களும் இருக்குன்னு புரிய வைக்கிறது தான். வாழ்க்கையோட சில கடினமான கேள்விகளுக்கு தெளிவான அறிவார்ந்த பதில்களை கொடுக்கறது தான் இதோட இலக்கு.
நாத்திகம், பகுத்தறிவுவாதம் இது சம்பந்தமான கேள்விகள் ஆரம்பிச்சு கடவுள் இருக்கிறாரா இல்லையாங்கிற விவாதம், நபித்துவத்தோட உண்மை, வேதங்களை எப்படி அறிவோட புரிஞ்சுக்கிறது, ஏன் நம்ம நம்பிக்கையை யாராவது விமர்சனம் செஞ்சா அதுக்கு எப்படி பதில் சொல்றதுன்னு இந்த கோர்ஸ் இப்போ இருக்கிற முக்கியமான எல்லா அறிவுசார் சவால்களையும் நேருக்கு நேரா சந்திச்சுது.
சரி, இதோட ரிசல்ட் வெறும் அறிவோட நின்னு போச்சா? இல்லவே இல்ல. அது பங்கேற்பாளர்களோட மனசுக்குள்ள ஒரு ஆழமான மாற்றத்துக்கான விதைய தூவியிருக்கு. அதாவது ஒரு அறிவு பயணமா ஆரம்பிச்சு கடைசில ஒரு ஆத்மார்த்தமான பயணமா இது மாறியிருக்கு. இந்த மொத்த மாற்றத்தையும் ஒரே வரியில சொல்லணும்னா அது இதுதான்: என் உள்ளம் அமைதி பெற்றது. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஃபீட்பேக் கொடுத்த நிறைய பேர் திரும்ப திரும்ப இதே வரியத்தான் சொல்லியிருந்தாங்க. இது வெறும் வார்த்தைகள் இல்ல, ஒரு ஆழமான உணர்வோட வெளிப்பாடு. நிறைய பேர் அவங்களோட ஈமான், அதாவது விஸ்வாசம், ஒரு ரீசார்ஜ் ஆன மாதிரி ஃபீல் பண்ணதா சொல்லிருக்காங்க. ரொம்ப நாளா தண்ணி இல்லாத ஒரு செடிக்கு திடீர்னு தண்ணி ஊத்துனா எப்படி புத்துயிர் வருமோ, அந்த மாதிரி இந்த அறிவு சார்ந்த தெளிவு அவங்க நம்பிக்கைக்கு ஒரு புது சக்தியை கொடுத்திருக்கு.
இங்க பாருங்க, ஒரு ஆச்சரியமான விஷயம் நடந்திருக்கு. அறிவுக்கு தெளிவு கிடைச்சது, மன அழுத்தத்தை குறைச்சு மன அமைதிக்கு வழி செஞ்சிருக்கு. நம்ம மனசு குடைஞ்சுகிட்டு இருந்த கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும்போது மனசுல இருந்த பாரம் குறையுதுங்கிறத இது ரொம்ப அழகா காட்டுது.
ஆஹா, இந்த மாற்றம் ஆன்மீக ரீதியா மட்டும் நடக்கல, அது உளவியல் ரீதியாவும் ஒரு பெரிய பாசிட்டிவ் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. சந்தேகங்கள் நம்மள விட்டு போகும்போது அந்த இடத்துல தன்னம்பிக்கை வந்து உக்காருதுங்கிறதுக்கு இது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். சரி, இந்த மனசுக்குள்ள வந்த தன்னம்பிக்கை அவங்க மத்தவங்க கூட பேசுற விதத்துல எப்படி வெளியில தெரிஞ்சது? அவங்களோட அன்றாட உரையாடல்கள்ல இந்த மாற்றம் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த அட்டவணை ஒரு முழுமையான மாற்றத்தை காட்டுது. முன்னாடி நம்பிக்கை பத்தி யாராவது கஷ்டமான கேள்வி கேட்டா என்ன சொல்றதுன்னு தெரியாம பேச்ச மாத்திட்டு போயிருக்காங்க. ஆனா இப்போ ஆதாரத்தோட பதில் சொல்ல தயாரா இருக்காங்க. இது வெறும் நாலேஜ்ல வந்த மாற்றம் இல்ல, அவங்களோட அப்ரோச்லயே வந்த ஒரு பெரிய மாற்றம்.
கடைசியா பாத்தீங்கன்னா, இந்த கல்வி அவங்கள சில விஷயங்களை தெரிஞ்சவங்களா மட்டும் மாத்தல, அதுக்கு மேல போய் அவங்க நம்பிக்கைய ரொம்ப தெளிவா, மரியாதையா, அதே சமயம் திறமையா மத்தவங்களுக்கு எடுத்து சொல்ற அளவுக்கு அவங்கள பக்குவப்படுத்தியிருக்கு.
எப்போதுமே அறிவு தேடலுங்கிறது ஒரு இடத்துல போய் முடியற விஷயம் கிடையாது, அது ஒரு முடிவே இல்லாத பயணம். இந்த அனுபவம் அவங்களுக்கு அந்த பயணத்தோட ஒரு கதவைத்தான் திறந்து விட்டிருக்கு, ஒரு முற்றுப்புள்ளியே வைக்கல.
இந்த கோர்ஸ் அவங்களோட அறிவு பசிய நல்லா தூண்டி விட்டுருக்குன்னு நல்லாவே தெரியுது. அடுத்த லெவல் கோர்ஸ் வேணும், ஃபிக், தஃப்சீர் மாதிரியான புது டாபிக்ல கிளாஸ் வேணும்னு கலந்துகிட்டவங்க எல்லாரும் ஒன்னா கேட்டிருக்காங்க. ஒரு நல்ல கற்றல் அனுபவத்தோட உண்மையான வெற்றி இதுதான்.
ஒரு பேலன்ஸ்டு வியூக்காக இதுல கலந்துகிட்டவங்க சில நல்ல ஆலோசனைகளையும் கொடுத்திருக்காங்க. நோட்ஸை பிடிஎஃப் கொடுங்க, ஆடியோ வீடியோ குவாலிட்டியை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்கன்னு சொல்லதெல்லாம் இந்த திட்டத்தை இன்னும் பெட்டரா ஆக்கணுங்கிற அவங்களோட அக்கறையை தான் காட்டுது.
இறுதியா, இந்த சந்தேகத்துல இருந்து நம்பிக்கைக்கு வந்த பயணம் ஒரு தனிப்பட்ட நபரோட வெற்றியா மட்டும் பார்க்கப்படல. இது ஒட்டுமொத்த சமூகத்தையுமே பாதுகாக்கிற ஒரு வலுவான அறிவுசார் கேடயம் மாதிரி இருக்கும்னு அவங்க நம்புறாங்க. இது நம்ம எல்லார் மனசுலயும் ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது. கேள்விகளும் சவால்களும் அதிகமா இருக்கிற இந்த உலகத்துல அறிவும் கல்வியும் ஒரு சமூகத்தோட பாதுகாப்பு அரணா எப்படி செயல்பட முடியும்? யோசிச்சு பாருங்க.